Hello friends, வாங்க நம்ம இப்போ பேண்ட்டுக்கு நாடா எப்படி ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. தெரியாதவங்க கூட இந்த ஒரு வீடியோ பார்த்தாவே கிளியராக நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக நீங்களும் உங்கள் பேண்ட்டுக்கு சுடிதாரோட பேண்ட்டுக்கு நாடா தைச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாத்தில் வந்துட்டு நீங்கள் ஒன் இன்ச் அளவுக்கு நீங்கள் இது போல் மார்க் பண்ணிவிட்டு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன் இன்ச்சு போதும். ஒன் இன்ச்சு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து தேவையோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ ரெண்டு இப்போ ஒரே லென்த்தில் வந்து கிளாத்து கிடைக்காது. ரெண்டு ரெண்டு கிளாத்து கட் பண்ணிவிட்டு அதை ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாருங்கள், நல்லா கவனிங்க. இதுதான் அந்த ஒன் இன்ச்சு கிளாத்து வந்து இதுதான் பார்த்துக்கோங்க. இது வந்து உள் பக்கம், இது வந்து வெளிப்பக்கம். உள் பக்கம் வந்துட்டு நம்ம எப்படி மடக்கி தைக்கலான்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரைட் சைடு பாருங்கள். ரைட் சைடு ஒரு கால் இன்ச் உள்ற மடித்து விடுங்க. அதே போல் லெஃப்ட் சைடு ஒரு கால் இன்ச்சு மடித்து விட்டு இப்போது ரைட் சைடு கால் இன்ச்சு மடித்ததை வந்துட்டு இப்படி லெஃப்ட் சைடில் வைங்க. ஓகேவா? இப்படி லெஃப்ட் சைடில் வச்சுட்டு இப்போ ரெண்டும் இது ஈவன் ஆகிடும் பார்த்தீங்களா? இப்போ ஒரு ஸ்டிச் கொடுங்க. பார்த்தீங்களா, புரியுதா? இப்போது இந்த சைடு கால் இன்ச்சு, இந்த சைடு கால் இன்ச்சு மடிச்சுட்டு ரெண்டுதையும் இப்படி இது போல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ சென்டரில் ஸ்டிச்சிங் கொடுங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பேண்ட்டு தைச்ச மாதிரியும் இருக்கும், உடனே நாடாவும் தைச்ச மாதிரி இருக்கும். கடையில் வந்து நாடாலாம் இதுக்கு வாங்கி போடலாம் தேவையில்லை. சுடிதாருக்கு அந்தந்த கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நாடா போட்டால் தான் அழகாக இருக்கும். தைக்க தெரியாதவங்க நாடெல்லாம் வாங்கி தான் போடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணுவேன். ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும், பார்க்கவும் அழகாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து நீட்டாக வந்துருக்கும். நீங்களே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீட்டாக இருக்கிறதுக்கு தான் நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.